ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். மனவீணை தனை இன்று நீ மீட்டினாய், அதில் மலர்ப்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். மனவீணை தனை இன்று நீ மீட்டினாய், அதில் மலர்ப்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். என் வாழ்வும் ஒரு பாடல் இசைவேந்தனே, அதில் எழும் இராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே பாடுகிறேன் உனை இயேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே போற்றுகிறேன் உனை இயேசுவே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே பாடுகிறேன் உனை இயேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே போற்றுகிறேன் உனை இயேசுவே. ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன்.